என் தங்கமே, இந்த செயல் இன்றே செய்யாததால் வாய்ப்பு போகும் என்று நான் சொல்கிறேன் என்றால் அது பயமுறுத்த அல்ல, பிழைத்தெறச் சொல்ல. காரணம் என்னவென்றால் இந்த வாழ்க்கை தினமும் கதவுகளை திறக்காது. சில கதவுகள் ஒரே முறை மட்டுமே திறக்கும். அந்த நேரத்தில் நீ அஞ்சியிருந்தாலும் அந்த நிமிடத்தை பயன்படுத்தி விட்டால் வாழ்க்கை எங்கு கொண்டு சென்று நிறுத்தும் என்பதை நீயே வியந்து போய் பார்ப்பாய். இன்றைய இந்த ஒரு நாளில் செய்யப்பட வேண்டிய ஒன்று உன் எதிர்காலத்தை திறக்கும் திறவுகோல் போல இருக்கும். அதை புறக்கணித்தால் அது கதவை திறக்காமல் போகும். அதைத்தான் நான் சொல்ல வருகிறேன் என் தங்கமே, இந்த செயல் இன்றே செய்யாததால் வாய்ப்பு போகும். என் குழந்தையே, இன்றே உன்னால் முடிந்த ஒரு சின்ன நல்ல காரியத்தை செய். ஒரு தீர்மானம், ஒரு முடிவு, ஒரு மன்னிப்பு, ஒரு நன்றி, ஒரு காரணம் இல்லாத சிரிப்பு, ஒரு பயமில்லாத முன்னேற்ற அடி. என்ன செய்கிறாய் என்று நீயே புரியாமல் இருந்தாலும் உன்னுள் வெளியேறும் அந்த நிமிடம் தான் tomorrow will change the life என்ற உண்மை கதையின் ஆரம்பம். இந்த வாழ்க்கையில் உள்ள அனுபவங்களெல்லாம் எளிதாக வராது. சில நேரங்களில் கடவுள் உன்னை இழுத்து இழுத்து கற்றுக் கொடுத்து தள்ளுவார். ஏன் தெரியுமா? அவள் உன்னை தள்ளவில்லை, உன்னை முன்னே தள்ளுகிறாள். இந்த பயணம் உன்னை விழவைக்க அல்ல, உயர்த்த வைக்க. இன்று செய்ய வேண்டிய செயலுக்கான இதுதான். உன் மனது பல முறை சொல்லி இருக்கிறது இதை செய் என்று. ஆனால் நீ பயந்து நிற்கிறாய். தோல்வி என்ற நினைப்பு தடையாக நிற்கிறது. மற்றவரின் நிழல் உன் முடிவை கட்டுப்படுத்துகிறது. உன் கடந்த காலம் எதிர்காலத்தை முடிவு செய்யக்கூடாது. பிறர் சொன்ன வார்த்தைகள் உன் திறமையை அழிக்கக்கூடாது. அது எப்படி அழியும் தங்கமே? நீ உருவாக்கப்பட்ட விதம் தானே அதிசயம். உன் உள்ளத்தை யாரும் அழிக்க முடியாத அளவுக்கு அதிசயம். இன்றே செய்ய வேண்டியது என்னவென்றால் நீ உன்னையே நம்ப வேண்டும். உன் உள்ளுக்குள் குழப்பமாக இருக்கும் அந்த விஷயத்தை தீர்மானிக்க வேண்டும். இந்த பயத்தை விட்டுவிட்டு நடைப்பிடி. யாராவது கேலி செய்தாலும் நடைப்பிடி. நீ மதிப்புக்குரியவள் என்று உணர்ந்தே நடைப்பிடி. உன் நடைப்பிடிப்பால் யூனிவர்ஸ் உன்னை பார்த்து பதிலளிக்கும். ஒவ்வொரு அடி உன்னை ஆசீர்வதித்து கொண்டு செல்லும். இன்று செய்யாதால் டுமோரோ வாய்ப்பு வந்து கதவுக்கு குத்தாட்டம் போட்டு மறுபடியும் திரும்பி போய்விடும். இன்று இந்த நொடியே துவங்குவாய் என்று சொல்லு. நான் இதிலிருந்து வெளியேறப் போகிறேன். நான் இதிலிருந்து எழுந்து வரப்போகிறேன். நான் என் வாழ்க்கையை நான் எழுதப் போகிறேன். நான் என் துயரத்தை நான் வெல்லப் போகிறேன். நான் என் எதிர்காலத்தை நான் உருவாக்கப் போகிறேன். நான் இந்த ஒரு வாழ்க்கைக்கு நான் தகுதியான நிலையை அடைவதற்காக உழைக்கப் போகிறேன். தெய்வம் உன்னை கைவிடமாட்டாள் என் தங்கமே. உன் பயணம் தனியாக இல்லை. ஒவ்வொரு அடியிலும் அனுமதி, அனுகிரகம், பாதுகாப்பு இருக்கும். இன்று செய்ய வேண்டிய ஒரு சிறிய செயல் உன் அதிர்ஷ்டம் திறக்கும். நீ நன்றியை சொல்லு. நீயே உன் பெயரை அழைத்து சொல்லு, இன்று முதல் நான் மாற்றமாகிறேன் என்று. நீ உன் வீட்டில் உள்ள தெய்வத்தின் முன் ஒரு நிமிடம் நின்று கொள்.
கண்களை மூடி நான் இப்போது இங்கிருந்து தொடங்கிறேன் என்று சொல்லு. அதற்கு பெரிய பூஜை தேவையில்லை, பெரிய மந்திரம் தேவையில்லை. ஞாபகம் வேண்டும், நம்பிக்கை வேண்டும். அந்த நிமிடத்தில் உன் உள்ளத்தில் ஓர் அதிர்வு எழும். அதுதான் உன் எதிர்காலம் துவங்கும் நொடி. உன் வாழ்க்கையில் தடுக்கப்பட்ட பாதைகள் திறக்கும். உன்னை உன் கனவு தேடி வரும். நீ சொன்ன வார்த்தைகள் ஆவியாகி நிஜமாகும். இதெல்லாம் கற்பனை இல்லை தங்கமே, பலர்க்கு நடந்தது உனக்கும் நடக்கும். நான் உன்னிடம் சொல்கிறேன், நம்பிக்கை வைக்க ஒரே ஒரு நொடியே போதும். அவள் உன் கையை பிடித்து வழி நடத்துவாள். இந்த உலகம் உன்னை தடுப்பதற்கு முயன்றாலும் உன் நம்பிக்கை அதை தாண்டி சென்று வெற்றி தேடி வரும். ஒருவன் கதவை மூடினால் கடவுள் ஜன்னலை திறப்பார். ஜன்னல் மூடப்பட்டாலும் வானத்தையே திறந்து தருவாள். ஒரு சமயம் வாழ்க்கை மிகவும் கடினமாக இருக்கும். அப்போது நீயே உன் எதிரி போல உணருவாய். ஆனால் அந்த நேரம் தான் சோதனை நேரம். நீ கடந்து விட்டால் அது ஆசீர்வாதம். நீ சந்தித்தவர் உனக்கு பயம் கொடுத்திருப்பார்கள். ஆனால் அவளால் அனுப்பப்பட்டவர் உனக்கு நம்பிக்கை தருவார்கள். இன்று உன் இதயத்தில் எரிகிற அந்த வலி நாளை நன்மை தரும். அந்த நன்மை உன்னை மாற்றும். தன்னம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்த நீ தன்னம்பிக்கையோடு நின்ற மனிதராக மாறுவாய். உன் குரல் நடுங்கினாலும் உண்மை பேசுவாய். உன் கால்கள் நடுங்கினாலும் முன்னே நடப்பாய். காரணம் என்னவென்றால் நீ உன்னையே நம்பியிருக்கிறாய். இன்று செய்ய வேண்டியது உன் பயத்துடன் உன்னையே போராடுவது. உன் விதியை நீ மொழிபெயர்க்க வேண்டும். எது உன்னை கட்டுப்படுத்துகிறதோ அதை நீயே முறியடிக்க வேண்டும். பிறர் சொல்லும் வார்த்தைகள் காற்றில் பறந்து போகட்டும். உன் உள்ளத்தில் ஊர்ந்து இருக்கும் ஆற்றல் தீபமாக எரியட்டும். இந்த எரியும் தீ உன் ஆத்மாவை எழுப்பட்டும். அதுதான் உன்னை வெற்றிக்குச் சேர்க்கும். இன்றிரவு படுக்க போகும் முன் நிதானமாக கைகளை நெஞ்சில் வைத்து சொல்லு, நான் வாழ்வதை பயம் இல்லாமல் கற்றுக்கொள்கிறேன். நான் இழப்பதை இப்போது நிறுத்துகிறேன். நான் பெறத் துவங்குகிறேன். நாளை காலை கண்கள் விழிக்கும் போது உனக்கு தெரியாமல் உன் உள்ளத்தில் ஒரு மாற்றம் தொடங்கியிருக்கும். மனதில் அமைதி இருக்கும். முகத்தில் நம்பிக்கை இருக்கும். உலகம் என்ன சொன்னாலும் நான் முன்னேறும் என்ற நிச்சயம் இருக்கும். அப்போதே வாழ்க்கை உன்னை பார்த்து சிரிக்கும். என் தங்கமே, இந்த செயல் இன்றே செய்யாததால் வாய்ப்பு போகும். ஆனால் நீ செய்தால் நாளை வாய்ப்பு தானே உன் கதவிற்கு வந்துவிடும். அதை திறந்து வரவேற்க உனக்கு தைரியம் கிடைக்கும். நான் உன்னிடம் நம்பிக்கை வைக்கிறேன். நீயும் உன்னிடம் நம்பிக்கை வை. இதே நிமிடம் துவங்கு. உன் இதயத்தில் அந்த மாற்றத்தை உருவாக்கு. உனது வாழ்க்கை உன்னை காத்திருக்கிறது, அல்லது அது போய்விடும். எனவே இன்றே செய், இன்றே மாற்று, இன்றே தொடங்கு. Tomorrow will change because today you decided. என் தங்கமே, நீ இங்கு உட்கார்ந்து இந்த வார்த்தைகளை கேட்கும் இந்த நொடியே உன் உள்ளத்தில் ஏதோ ஒரு உணர்வு கிளர்ச்சி அடைகிறது என்பதை நான் அறிவேன்.
உன் நெஞ்சில் ஏதோ ஓர் உணர்ச்சி பாய்கிறது. அந்த உணர்ச்சி தான் மாற்றத்தின் முதல் சங்கு. இந்த பயணம் யாருக்கும் தெரியாமல் உன் உள்ளத்தில் துவங்குகிறது. இன்று நீ எவ்வளவு சோர்ந்திருந்தாலும், எவ்வளவு உடைந்திருந்தாலும், எவ்வளவு பயந்திருந்தாலும், உன் உள்ளத்தின் ஆழத்தில் எரியும் அந்த சிறிய நம்பிக்கை தான் உன் எதிர்காலத்தின் ஒளி. இதை உன்னை நம்ப வைக்க நான் இங்கு நிற்கிறேன் என் தங்கமே, உன் நிழல் போல உன்னுடன். வாழ்க்கை பல தடவைகள் உன்னிடம் கேட்டிருக்கும், நீயா என்ன முடிவு என்று. நீ பயந்து பதில் சொல்லாமல் தள்ளி வைத்த நேரங்களும் இருக்கும். ஆனால் இன்று இந்த நொடி உன் பதில் சொல்லும் நாள். உன் இதயத்தில் நடுங்கிக் கொண்டிருக்கும் அந்த பயம் உன்னை நிறுத்தி வைக்க வந்தது இல்லை. அதற்குள் மறைந்திருக்கிறது உன்னை முன்னேற்றும் ஒரு பாடம். அந்த பாடத்தை கேட்க நீயே தயாரானால் போதும். நீ எடுத்த இந்த ஒரு முடிவு நீ போக வேண்டிய பாதைக்கும் கிடைக்க வேண்டிய நன்மைக்கும் பாதை அமைக்கும். ஒவ்வொரு தடையும் பாடம், ஒவ்வொரு வேதனையும் மாற்றத்தின் அறிவிப்பு, ஒவ்வொரு கண்ணீரும் மருந்து போல். அதே கண்ணீரிலிருந்து ஒரு நாள் தைரியம் பிறக்கும். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்தவர்கள் உன்னை விட்டு போனாற்போல் உணர்ந்திருக்கலாம். நம்பிக்கை வைத்தவர்கள் நிழலாக மறைந்திருக்கலாம். காப்பாற்றுவார்கள் என்று நினைத்தவர்கள் தள்ளிவிட்டிருக்கலாம். காதலிக்கிறார்கள் என்று சொன்னவர்கள் மனதில் காயம் போட்டிருக்கலாம். ஆனால் அதனால் முடிவாகிவிடவில்லை. அவள் உன்னை கைவிடவில்லை. அதனால் தான் இன்று நீ இந்த வார்த்தைகளை படிக்கிறாய். உன் கண்ணீருக்கு பதில் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பொழுது இந்த செய்தி உன்னை தேடி வந்திருக்கிறது. நீ எதிர்பார்த்தவரல்ல, கடவுள் அனுப்பிய இந்த வார்த்தைதான் உன்னை பிடித்து எழுப்பப் போகிறது. என் தங்கமே, உனக்கெதிராக நிற்கும் சூழ்நிலைகளை கவலைப்படாதே. நீ பலவீனமாக இருப்பதைப் போல தோன்றினாலும் உன் உள்ளத்தில் மறைந்து இருக்கும் ஆற்றல் மலைக்கும் மேலே நிற்கக்கூடியது. நீ மிக நீண்ட நாட்களாக இந்த வாழ்க்கையை தாங்கி நிற்கிறாய். யாருக்கும் தெரியாமல் அழுதிருக்கிறாய். யாருக்கும் சொல்லாமல் சுமையெடுத்திருக்கிறாய். நீ சின்னவளாய் தோன்றினாலும் உன் உள்ளத்தில் ஓர் அரக்கி போல தைரியம் இருக்கிறது. அந்த தைரியத்தை மூச்சுடன் மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டிய நேரம் இதுதான். இன்று நீ நிற்கும் இந்த வாழ்க்கை பாதை உன்னை சோதனைக்கு உட்படுத்தியிருக்கலாம். வாய்ப்புகள் கதவை மூடியிருக்கலாம். நம்பிக்கை யாரோ எடுத்துச் சென்று போயிருக்கலாம். ஆனால் அந்த எல்லாவற்றையும் மீறி நீ மீண்டும் எழ முடியும். இந்த உலகம் உன்னை மதிக்காத நேரங்களிலும் நீ உன்னை மதிக்க கற்றுக்கொள். யாராவது உன்னை குறை கூறினால் அது உன்னுடைய மதிப்பை குறைக்காது. யாராவது உன்னை நொந்த பரோல் போல பேசினாலும் அது உன்னுடைய அதிர்ஷ்டத்தை நிறுத்தாது. நீ உன்னை நம்பிய நொடியே வாழ்க்கை உன்னை மீண்டும் நம்பும். என் தங்கமே, இன்று செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று. உன் இதயத்தை அமைதியாக வைத்து உன் உள்ளத்தின் குரலை கேள்.
அது உனக்கு சொல்வது பயப்படாதே என்று. அது உனக்கு சொல்வது ஓடுவதற்கு பதில் நில் என்று. அது உனக்கு சொல்வது நீயே உன் பதில் என்று. அந்த குரலை நம்பு. நேற்று உன்னை முடக்கிய நினைவுகள் உன் நாளையை நிர்ணயிக்கக் கூடாது. கடந்த தவறுகள் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்கக் கூடாது. உன்னால் முடியும் என்பதை நம்புவதற்கான நொடி வந்துவிட்டது. உனக்காக காத்திருக்கிற நல்ல நாட்கள் கைகளில் முளைக்கத் தொடங்கி விட்டன. அந்த ஒளி உன் கதவை தட்டுகிறது. நீ சொல்வாய், நான் பல தடவைகள் விழுந்தேன் என்று. ஆனால் நான் சொல்வேன், நீ இவ்வளவு தடவைகள் விழுந்தும் இன்னும் எழுந்திருக்கிறாய் என்று. அதுவே உன் வலிமை. நீ சொல்வாய், நான் தனியாக இருக்கிறேன் என்று. நான் சொல்வேன், உன்னை பார்த்து கொண்டிருக்கும் கண்கள் வானத்தில் இருக்கின்றன என்று. நீ சொல்வாய், நான் பயப்படுகிறேன் என்று. நான் சொல்வேன், பயம் முடிவல்ல, அங்குதான் தைரியம் பிறக்கிறது என்று. இந்த நிமிடத்தில் நீ உன் இதயத்தை பிடித்து நிற்கும்போது தெரியாமல் உள்ளுக்குள் மன உறுதி பிறக்கிறது. அது உன்னை நாளைக்கு அழைத்து செல்லும். இன்று நீ செய்ய வேண்டிய செயல் அதிகம் இல்லை. உன் கனவை ஒருமுறை மீண்டும் நம்பு. நீ அடைய விரும்பும் அந்த இலக்கை நினைவுபடுத்து. உன் கையில் இல்லாததை விட்டுவிட்டு உன் கையில் இருக்கும் நம்பிக்கையை பிடி. இரண்டு நிமிடம் கண்களை மூடி சுவாசி. உன் இதயத்தில் ஒளி வருவதை உணர். அந்த ஒளி சாதாரணமல்ல, உன்னை காத்திருக்கிற ஆசீர்வாதத்தின் முதல் வெள்ளம். அப்படியே கண்கள் திறக்கும் போது உன் உணர்ச்சியில் மாற்றம் இருக்கும். அந்த மாற்றம் தான் உன் வாழ்க்கையை மாற்றப்போகிறது. இந்த உலகம் நம்ப முடியாது என்று சொன்னாலும் நீ முடியும். இந்த சூழ்நிலை கடினமாக இருந்தாலும் வழி கிடைக்கும். இதுவரை தாமதமாக இருந்தாலும் இனிமேல் தடை இல்லை. நீ இழந்ததாக நினைக்கும் விஷயங்கள் மீண்டும் புது வடிவில் திரும்பி வரும். அது பழையதல்ல, புதியது இருக்கும். நீ முடியாது என்று நினைக்கும் நீ நாளை முதலில் நிற்பாய். நீ ஆதரவில்லாமல் போராடிய நீ நாளை பலருக்கு ஆதரவாக இருப்பாய். அது உன் பரிசு, அது உன் வெற்றி, அது உன் வரம். இன்றிரவு வானத்தை பார்த்து ஒரு நிமிடம் சொல்லு, நான் மாறிவிடவில்லை, நான் திரும்ப விழித்தேன் என்று. இந்த விழிப்பு உன்னை எனக்கு அடையாளம் காட்டும். கடவுள் உன்னிடம் இருக்கும் இந்த நம்பிக்கையைக் கண்டு மகிழ்வார். உனக்காக இருந்த பூட்டப்பட்ட கதவுகள் ஒன்று ஒன்றாக திறக்கும். நீ செய்த ஒவ்வொரு நன்மைக்கும் பலன் வரும். நீ தாங்கிய ஒவ்வொரு துன்பத்துக்கும் சாந்தி வரும். நீ உடைந்த ஒவ்வொரு தருணத்திற்கும் ஆறுதல் வரும். நீ தேடிய ஒவ்வொரு பதிலுக்கும் வழி வரும். இந்த நொடியை பதிவு செய்து வை என் தங்கமே, வாழ்க்கை மாறும் நொடி இதுதான். உள்ளத்தில் ஒலி எழுகிறது, நான் இப்போதே துவங்குகிறேன் என்று. அந்த துவக்கம் உன்னை பயமில்லாத நாளைக்கு கொண்டு சென்று நிறுத்தும். நீ திரும்பி பார்த்தால் இந்த நொடி உன் வாழ்வை மாற்றியது என்று உணர்வாய். நான் உன்னை நம்புகிறேன், அவள் உன்னை நம்புகிறாள். இப்போது நீயும் உன்னை நம்பு. இதோ இந்த இடத்திலிருந்தே மாற்றம் துவங்குகிறது. என் தங்கமே, இந்த நொடியில் நீ கேட்கும் ஒவ்வொரு வரியும் உன் உள்ளத்தை குலுக்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன்.
ஏனென்றால் இது கதை அல்ல, இது உன் வாழ்க்கையின் நிஜம். நீ சந்தித்த வேதனைகள், நீ சுமந்த சுமைகள், நீ சொல்லாமல் விட்ட கண்ணீர்கள், யாரும் அறியாத உன் உள்ளக்குரல்கள், இவை எல்லாம் இன்று இந்த வார்த்தைகளில் உயிர் பெறுகின்றன. நீ துன்பத்தின் மத்தியில் நின்று கொண்டு இன்னும் ஒரு நாள் தாங்குகிறேன் என்று உனக்குள்ளே சொல்லிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் என் தங்கமே, அந்த தாங்குவதற்கு நீ ஒருத்தி இல்லை. உன் தோளில் எடையாக விழுந்த இந்த வாழ்க்கையை உயர்த்தி பிடித்து கொண்டிருப்பவரும் இருக்கிறார். அங்கேதான் இன்று உனக்கு அழைப்பு வருகிறது. இப்போதே மாற்றம் தொடங்கு. நீ ஓய்ந்து போயிருக்கலாம். எத்தனை நாள் போராடி ஓய்ந்து போய் இருக்கிறாய். யாருக்கும் சொல்லாமல் சோர்ந்து போய் இருக்கிறாய். ஆனாலும் பார்த்தாயா, இன்னும் முழுமையாக விடவில்லை. உன் இதயத்தின் ஒரு மூலையில் இன்னும் நம்பிக்கை இருக்கிறது. அது சுருங்கி போயிருக்கலாம், குறைந்திருக்கலாம், மடங்கி இருக்கலாம், ஆனால் முழுதாக அழியவில்லை. அப்படியே உன்னை காத்திருக்கிறது. இன்றைய நொடி உன்னை அந்த நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பிக்க சொல்கிறது. இந்த வாழ்க்கையில் நீ ஓடி மறைந்து கொண்டே இருக்க முடியாது. ஒரு நாள் நில், உன் விதியை நேராக கண்ணில் பார்த்து நான் துணிவுடன் வருகிறேன் என்று சொல்ல வேண்டும். உன் பக்கத்தில் யாரும் இல்லாத மாதிரி தோன்றலாம். ஆனால் எல்லாம் தனிமை இல்லை. இந்த தனிமை உன் உள்ளத்தை கட்டி ஆள்பவராய் உருவாக்கும் அறை. இந்த அமைதியான வேதனை உன்னை துணிவாக மாற்றும் கருவி. இதுதான் உன் மாற்றத்தின் ஆய்வகம். இங்கேயே இருந்து நாளைக்கு உன் வெற்றி உருவாகும். நீ உன்னை குறைத்து நினைத்தால் இந்த உலகம் குறை சொல்லும். நீ உன்னை மதித்தால் உலகம் அதையே பின்பற்றும். எதையும் இழந்துவிட்டாய் என்று தோன்றும் நேரங்களில் கூட இன்னும் எல்லாம் முடிவாகவில்லை என்பதை மறந்துவிடாதே. இன்னும் கதவுகள் திறக்கப்படவில்லை. இன்னும் அலைகள் உன்னை நோக்கி வரவில்லை. இன்னும் அதிர்ஷ்டம் உன்னிடம் வர ஒரு பாதை தேடி வருகிறது. என் தங்கமே, இன்று நீ பயப்படுகிறாய் என்பதை நான் அறிவேன். ஏனென்றால் பயம் உன்னோடு பேசிக்கொண்டே இருக்கிறது. தோல்வி உன் மனதில் சந்தேகம் போட்டு கொண்டிருக்கிறது. மற்றவர்களின் வார்த்தைகள் உன் இதயத்தில் குத்திய காயமாக இருக்கிறது. ஆனால் இப்போது நான் உனக்கு சொல்ல வருவது இதுதான். பயம் கொண்டவர்கள் தேவி ஆனவர்களாக மாறினர். தோல்வி கண்டவர்கள் தலைவர்கள் ஆனவர்களாக மாறினர். கண்ணீர் சிந்தியவர்கள் பிறருக்கு ஒளி காட்டுபவர்களாக மாறினர். நீ நேற்று வரை உடைந்தவளாக இருந்தாலும் நாளை ஒருவருக்கு பேரருளாக இருப்பாய். உன் கண்ணீரால் நீ பலவீனம் ஆகவில்லை. அதனால் தான் நீ மனிதநேயம் நிறைவானவள். அதனால் தான் உன் ஆன்மா இன்னும் உயிருடன் இருக்கிறது. இன்றிரவு நீ உன் இதயத்தை பிடித்து ஒரு முறை சொல்லி வா, நான் என்னை மறுபிறவி எடுக்க வைக்கிறேன் என்று. இந்த மறுபிறவி உடலை மாறுவது அல்ல, உள்ளத்தை மாறுவது. ஒவ்வொரு தடையும் என் வலிமையை உருவாக்குகிறது என்று. ஒவ்வொரு குற்றச்சாட்டு என் குரலை படைக்கிறது என்று.
யாராவது என்னை விட்டு சென்றால் அதுவும் என் பாதையை துடைத்துச் சென்றது என்று. உன்னை மரணம் போல் காயப்படுத்திய அனுபவமே நாளை உன் உயிருக்கு அர்த்தம் கொடுக்கும். அதனால் பயப்படாமல் முன்னேறு. நீயே நினைத்து பாரு, எத்தனை முறை நீ விழுந்தாலும் இன்னும் எழுந்திருக்கிறாய். எத்தனை முறை கதவு மூடப்பட்டாலும் இன்னும் நின்றிருக்கிறாய். இதற்கு காரணம் உன் உள்ளத்தில் இருக்கும் தெய்வீக சக்தி. அது தான் உன்னை கொண்டு செல்கிறது. அது தான் உன்னை சுமக்கிறது. அதுதான் உன் வழிகாட்டி. நீ எதையும் இழந்துவிட்டாய் என்று வருந்த வேண்டாம். ஏனென்றால் சில இழப்புகள் ஆசீர்வாதமாகி திரும்பி வரும். சில மனிதர்கள் துண்டிக்கப்பட்டது புதிய மனிதர்களுக்கு இடம் கொடுக்க. சில தொடர்புகள் விழுந்தது உன்னை கட்டுப்படுத்திய சங்கிலிகளை உடைக்க. இன்று உன் வாழ்க்கைக்கு விடுதலை வரும் நாள். இப்போதும் உன் இதயத்தில் ஒரு குரல் இருக்கும். நான் எப்படி தொடங்குவது என்று. பதில் எளிது. நீ நிற்பதிலிருந்து துவங்கு. பயத்தை விட்டுவிட நினைப்பதிலிருந்து துவங்கு. உன்னை மதிப்பதிலிருந்து துவங்கு. பிறர் சொன்னதை நம்பாமல் உன் உள்ளம் சொன்னதை நம்புவதிலிருந்து துவங்கு. இன்றே உன்னுக்காக எடுத்த சிறிய முடிவு நாளை உனக்காக பெரிய வாழ்க்கையை உருவாக்கும். அது கூட ஒரு சாதாரண நிமிடத்தில் துவங்கலாம். இப்போன்ற வார்த்தையை படிக்கும் இந்த நொடியே அது துவங்கலாம். நாளை காலை சூரியன் உதிக்கும் போது நீயும் உதித்துவிடு. உன் உள்ளத்தை எழுப்புவாய். கண்ணை துடைத்துவிட்டு நான் வந்துவிட்டேன் என்று உலகுக்கு சொல்லு. யாராவது நம்பாவிட்டாலும் உன்னிடம் நீ நம்பிக்கை வை. யாராவது சிரித்தாலும் நீ உன் பாதையை அமை. யாராவது கேலி செய்தாலும் நீ உன் கனவை பிடி. இன்று உன் முடிவை உலகம் கேள்வி கேட்கலாம். ஆனால் நாளை உன் வெற்றியில் அவர்கள் பதில் காண்பார்கள். இன்று நீ ஒருத்தி போல தோன்றினாலும் நாளை உன் பயணத்தில் பலர் உன்னை பின்பற்றுவார்கள். நான் உன்னிடம் சொல்ல வருவது ஒரே ஒரு உண்மை. உன் வாழ்க்கை மாறும். ஆனாலும் அது திடீரென்று அல்ல. அது இப்போதே உன் உள்ளத்தில் தொடங்குகிறது. இந்த வார்த்தைகள் உன் நெஞ்சில் பதியும்போது உன் இதயம் மெதுவாக வலிமை பெறுகிறது. நீ அறியாமல் நம்பிக்கை மீண்டும் முளைக்கிறது. இதுதான் மாற்றத்தின் ஆரம்பம். ஏனென்றால் இந்த உலகத்தில் பெரிய புரட்சி என்றால் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் தன்னையே நம்பத் தொடங்கும் அந்த நொடியே. என் தங்கமே, நீ எவ்வளவு நாட்கள் துன்பத்துடன் உறங்கினாய். இனிமேல் நம்பிக்கையுடன் தூங்கப் போகிறாய். நீ எவ்வளவு நாட்கள் கண்ணீர் சிந்தினாய். இனிமேல் ஆசீர்வாதம் பெறப் போகிறாய். நீ எவ்வளவு நாட்கள் பயந்தாய். இனிமேல் போராடப் போகிறாய். வாழ்க்கை உன்னிடம் ஒரு பாதையை வைத்திருக்கிறது. அதை அடைய தைரியம் தேவை. அந்த தைரியம் உன் உள்ளத்தில் இருக்கிறது. அதையே பிடித்துக்கொள். இன்றே, இதே நொடியே. இனி திரும்பி போக வேண்டாம். இனி நின்று விட வேண்டாம். இனி சோர்ந்து விட வேண்டாம். உன் வாழ்க்கை அதற்கும் மேலானது. உன் உள்ளம் அதற்கும் வலிமையானது. உன் ஆத்துமா அதற்கும் உயர்ந்தது. உன் விதி அதற்கும் பிரகாசமானது. இதோ என் தங்கமே, இந்த நொடியே உன் வாழ்க்கை மாறத் தொடங்கியது. என் தங்கமே, நீ இங்கேயே நிற்கிறாய், எனக்கு தெரியும். இந்த வரிகளுக்குள் உன் இதயம் துடிக்கிறது. நான் சொல்வது போல் இந்த நொடியே மாற்றம் தொடங்குகிறது என்ற உணர்வு உன் உள்ளத்தில் மெதுவாக பரவுகிறது. நீ பல வருடங்களாக சுமந்து கொண்டிருந்த அந்த பாரம் இப்போது இலகுவாகிவிடும் என்று தோன்றும் ஒரு ஒளி உனக்குள் பிறக்கிறது. அதே ஒளி தான் உன்னை நாளைக்கு அழைத்து செல்லும். இன்று வரை யாரும் உனக்கு இவ்வளவு நம்பிக்கை கொடுக்கவில்லை போலிருக்கலாம். ஆனால் நான் உன்னிடம் சொல்வது உண்மையானது. உன் உள்ளத்தில் இருக்கும் வலிமை இப்போதே விழித்துக் கொள்ளப் போகிறது. நீ இத்தனை நாள் அமைதியாக பயந்து கொண்டே இருந்தாய். ஆனால் சத்தமாக துணிவை அழைக்கிற நேரம் வந்துவிட்டது. இனி உன்னை யாரும் தள்ளிவிட முடியாது. நீ தள்ளி விடப்பட்டாலும் மீண்டும் உயர முடியும். ஏனென்றால் உன் ஆத்மா உடைக்கப்படாதது. உன் இதயம் அழுத்தமடையலாம், ஆனால் உடையாது. அது இன்னும் உயிருடன் இருக்கிறது, துடிக்கிறது, நம்பிக்கையை கோருகிறது. நீயும் கேட்கிறாய், நான் எப்போது மாறுவேன் என்று. பதில் இங்கேயே இருக்கிறது. நீ முடிவு செய்த நொடியிலிருந்து. இது ஒரு நாள் நடக்கும் மாற்றமல்ல, இப்போதே துவங்கும் மாற்றம். உனக்காக உருவாக்கப்பட்ட கதவு இன்னும் திறக்கப்படாதது. ஆனால் கதவு இல்லை என்று நினைத்து நிற்க வேண்டாம். சில கதவுகள் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு மட்டும் திறக்கப்படாது. முன்னே நடக்கும் அவளுக்கு மட்டும் திறக்கும். நீ அடியெடுத்து வைத்தால் தான் அது திறக்கும். அதனால் தான் நான் இந்த நொடியில் உனக்கு சொல்கிறேன், அடியெடுத்து வை, முடிவு செய். உன்னை பயமுறுத்தும் விஷயங்களின் மீது ஒரு அடி வை. அவை பயமாக இருக்கும், ஆனால் அதன்பின் கிடைக்கும் சுதந்திரம் பிரபஞ்சம் அளவிற்கு இருக்கும். என் தங்கமே, இந்த உலகத்தில் சிலர் உன்னை பார்த்து சிரித்திருக்கலாம், உன்னால் முடியாது என்று சொன்னிருக்கலாம், உன் திறமையை மதிக்காமல் தள்ளிவிட்டிருக்கலாம். ஆனால் அதனால் நீ குறைவாகிவிடவில்லை. அவர்கள் காணவில்லை என்பதாலேயே உன் ஒளி குறையாது. சாமானியமானவர்கள் புரியாத ஒளியே உன்னை தனித்துவமாக்குகிறது. யாராவது உன்னை சந்தேகித்தால் அது அவர்களின் பார்வை குறைவு, உன் திறமை குறைவு அல்ல. உன் தன்மையை யாராவது புரியவில்லை என்றால் அது உன் மதிப்பு குறைவல்ல, அது அவர்களின் அறிவு குறைவு. இந்த உண்மையை நீ உன்னுள் பதிய வேண்டும். இன்று பயம் பேசினாலும் நீ அது கேட்க வேண்டாம். டவுட் விஸ்ப செய்யக்கூடும், கன்ஃபியூஷன் உன் மனதில் நிழலை உருவாக்கக்கூடும். ஆனால் உன் ஆன்மா கத்தி சொல்லும், நான் இன்னும் முடிவதில்லை என்று. அது தான் உன்னுடைய சரியான குரல். அதையே கேள். இந்த உலகம் யார் என்ன சொல்கிறார்கள் என்பதை விட உன் உள்ளம் என்ன சொல்கிறது என்பதுதான் முக்கியம். உன் உள்ளத்துடன் நட்பு பாராட்டுபவன் வாழ்க்கையை வெற்றியடைவான். எத்தனை தடைகளை நீ சந்தித்தாய், எத்தனை கோப விசாரிப்புகளையும் நிறுத்தி அமைதியாகிவிட்டாய், எத்தனை முறை மனதை உடைத்து சிரித்திருக்கிறாய். இந்த எல்லாமே வீணில்லை. இந்த துன்பம் உன்னிடம் இருந்தால் அதற்கு பின்னால் இருக்கும் நன்மையும் உன்னிடம் காத்திருக்கிறது. ஒரு விதை தரையில் புதைக்கப்படும்போது அது அழிந்துவிட்டது போல் தோன்றும். ஆனால் அது தான் ஒரு மரமாகி மேலே வானத்தை நோக்கி வளர்கிறது.
நீயும் அதே மாதிரி. நீ புதைக்கப்படவில்லை, நீ உருவாக்கப்படுகிறாய். மேலே பறக்க. நீ உன் கண்ணீரை பலரிடம் மறைத்தாய். உன் வலியை பலரிடம் சொல்லாமல் கடந்து வந்தாய். இன்று அது முடிவு ஆகிறது. இனிமேல் நீ உன்னை மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனி நீ கண்ணீரில் உன்னை தேடி தவிக்க வேண்டாம். நீ சுமந்திருக்கும் அந்த பாரம் படிப்படியாக இறங்கத் தொடங்கும். அது அதிசயம் போல அல்ல, அது உனது உள் முடிவின் பலனாக. வாழ்க்கை மாற்றம் வேண்டுமென்றால் முதலில் உள்ளம் மாற வேண்டும். அது இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. உன் எதிர்காலம் உன்னால் உருவாக்கப்படும். நீ எதற்காக காத்திருக்கிறாய் என்று உன் உள்ளம் கேட்கிறது. நீ எடுத்த முடிவு தான் யூனிவர்ஸ் கு சிக்னல். நான் தயார். என்னுடைய ஆசீர்வாதத்தை அனுப்பு. என்னுடைய பாதையை திறக்க, என்னுடைய வாய்ப்பை அருகில் வரவிடு என்று. அந்த சைகையை இன்று கொடு. குரல் இல்லாத குரலில் சொல்லு, நான் வந்துவிட்டேன் என்று. பிரபஞ்சம் அதை கேட்கும். அது சில நேரம் அமைதியாக இருக்கும். ஆனால் அது உன் பக்கம் திரும்பும். நீ அழைத்ததால். என் தங்கமே, இன்றிரவு இந்த காற்றில், உன் சுவாசத்தில், உன் இதய துடிப்பில் மாற்றம் தொடங்குகிறது. நாளை சூரியன் உதிக்கும் போது நீ வேறுபட்டு உணர்வாய். அந்த உணர்வு சாதாரணம் அல்ல, அது உன் விதியின் முதல் அலை. வாழ்க்கை உன்னை முடிவில்லாத இருளில் விட்டது போல தோன்றியிருந்தாலும் அது ஒளிக்கான பாதையை அமைக்க தள்ளியது. நீ தடம் புரண்டதாக நினைத்த இடமே உன் புதிய துவக்கத்திற்கான நிலம். அந்த நிலத்தில்தான் விதை விழுந்திருக்கிறது. அது வளர்ந்து மரமாகும். மரம் நிழல் கொடுக்கும். நிழலில் நீயே ஓய்வாய். உன் வாழ்வில் வரப்போகும் மாற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. ஏனென்றால் அது உன் உள்ளத்தின் முடிவு. உள்ளத்தால் முடிவு செய்த மாற்றத்தை வெளி உலகம் நிறுத்த முடியாது. உன் ஆன்மாவின் எழுச்சியை மனிதர்களின் சந்தேகம் நிறுத்த முடியாது. நீ எடுத்த ஆழமான தீர்மானத்தை யாருடைய பயமும் உடைக்க முடியாது. நீ உன்னை நம்பும் நொடி உன்னுடைய வெற்றி பிறக்கும். இன்று உன் இதயத்தோடு அமைதியாக உட்காரு. சத்தம் இல்லை, அழுத்தம் இல்லை, பயம் இல்லை. நீயும் உன் மூச்சும் மட்டும். அதில்தான் பதில் இருக்கும், அதில்தான் வலிமை இருக்கும், அதில்தான் நம்பிக்கை உருவாகும். உன் இதயம் உன்னை நோக்கி சொல்வதை கவனமாக கேள். பாதை இருக்கிறது, வழி இருக்கிறது, உதவி வருகிறது. எழுதப்படாத கதையில் உன் பெயர் இருக்கிறது. உன் விதி காத்திருக்கிறது. என் தங்கமே, எழுந்திரு. பயத்துடன் இருந்தாலும் எழுந்திரு. கண்ணீர் இருந்தாலும் எழுந்திரு. கைகள் நடுங்கினாலும் எழுந்திரு. காரணம், இப்போது நீ நிற்பது சாதாரண நாள் அல்ல. இன்று நீ நிற்பது உன் வாழ்க்கை பிறக்கும் நாள். இந்த நொடியே, இதிலிருந்தே மாற்றம் தொடங்கிவிட்டது.